அந்த இரவு நேரம் நாம் வசனத்தை தியானிக்கும் பொழுது, வார்த்தையை தியானிக்கும் பொழுது, இப்ப இரவுல பிசாசு அல்ல, தேவன் பேச ஆரம்பிக்கிறார். ஆமா, இந்த செப்டம்பர் மாதம் தேவன் உங்க வாழ்க்கையில நிறைய பேச போறார் பிரதர். ஆமா, கர்த்தர் <clears throat> இதை காண்பித்துக் கொண்டிருக்கிறார். செப்டம்பர் மாதம் அநேக சகோதரிகள் வாழ்க்கையில ஒரு பெரிய மாறுதலுக்குள்ளாக வருவீர்கள். ஊழியத்துக்குள்ள ஒரு பெரிய மாறுதலுக்குள்ளாக வருவீர்கள். நீங்கள் தொடங்கக்கூடிய அந்த காரியத்துக்குள்ளாக, வெற்றிக்குள்ளாக நீங்கள் தொடங்கப்பட்டக்கூடிய அந்த சிறு பிசினஸை கர்த்தர் டெவலப் பண்ண போகிறார். நீங்க தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறு வணிகத்தை அது பெரிய வணிகமாக, ஆமா, கர்த்தர், ஆமா, மாற்றுகிறார். Praise the Lord. சிறிய நிறுவனம் தான், ஆனா வால்மார்ட் பெரிய நிறுவனமாய் மாறினது. சிறிய கோக்கு தான், அது பெரிய நிறுவனமாய் மாறின இந்த காலை வேளையில நீங்க அவரோடு இருக்கும்போது அவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். Praise the Lord. எனவே இந்த மாதம், ஆமா, அவன் விலகிட்டான், இவன் விலகிட்டான், அவன் கைவிட்டான், இவன் கைவிட்டான், இதெல்லாம் பேசாதபடி கர்த்தர் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நான் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் பலம் கொண்டு திடமாக இருக்க வேண்டும். பலம் கொண்டு திடமனதாக இருக்க வேண்டும். திகைக்கக்கூடாது, பயப்படக்கூடாது. ஆமா, பயம் வரும் பொழுது கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தரை தேடினேன், அப்போது அவர் எனக்கு செவி கொடுத்தார். எல்லாவித பயத்துக்கு என்னை நீங்களாக்கி விடுவித்த பயம் வரும், ஆனால் பயம் தொடர்ந்து போகக்கூடாது. எலியாவுடைய வாழ்க்கையில பயம் வந்தது, ஆனால் அந்த பயத்தின் ஆவியை எலியா பரிசுத்த ஆவியின் உதவியோடு மேற்கொண்டார். இந்த நாள்ல பயம் வரக்கூடிய சூழ்நிலையில அப்படியே டிராவல் பண்ணக்கூடாது. அந்த பயம் மரணத்துக்கு நேராக கொண்டு போய்விடும். எனவே இந்த நாள்ல பயத்தை ஜெயிக்கும்படி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. எனவே யோசுவாவை பார்த்து சொன்ன பலம் கொண்டு திடமாயிரு.